அனைவருக்கும் வணக்கம். திருக்கழுக்குன்றத்திலிருந்து Gobu ganesan. ஒவ்வொரு வாரமும் நாம் எந்த ராசிக்கு ஒரு சிறப்பான ராசியாக வாரமாக அமையும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரம் அதாவது 14.07.2024 20.07.2024 வரைக்கும் சிம்ம ராசிக்கு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய வாரமாக அமையும். சிம்ம ராசிக்கு 2 கிரகம் திக்பலத்தில் இருக்குது. அதில் சனி வக்ரமாக இருக்குது. 2 திரிகோணாதிபதிகள் கேந்திரத்தில் இருக்குது, ஒரு சிறப்பான அமைப்பு. ஸோ அதனால் இந்த வாரம் சிம்மராசிக்கு ஒரு சிறப்பான வாரமாக அமையும். இதில் தொழில் ஆரம்பிக்கிறவங்க, தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். முதல் 2 நாட்கள் லாபம் அதிகமாக வரவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. பிற்பகுதியும் நல்லாயிருக்கு. அதே மாதிரி ரொம்ப நாளாக வரம் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வாரத்துக்கு அமைவதற்கு உண்டான வாய்ப்பு.